அன்பார்ந்த அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்க பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது சண்டே 17ஆம் தேதி கும்பாபிஷேகம் ஆச்சு இல்லையா, ஓம் சக்தி கோயில். ஸோ அங்கே தான் வந்திருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, 2 நாளைக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நமக்கு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா, நம்ம அந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா கோபுரத்துக்கு முன்னாடி தான் நிற்கிறோம். ஸோ அன்றைக்கி அலங்கரித்த பூவெல்லாம் வந்து இன்னும் கூட அப்படியே இருக்குது. ஸோ இன்னும் எதுவும் கலைக்கல, எல்லாமே அப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஏற்கனவே வந்து கோயிலாக தான் இருந்தது. இந்த இடம் வந்து கோயில் வந்து நம்ம அம்மனோட சிலை இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த சிலை வந்து வடிவமைச்சு ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அந்த கும்பாபிஷேகத்தில் வந்து நானும் கலந்துக்கிட்டேன். ஸோ ரொம்ப பரிபூர்ணமாக நடந்தது, ரொம்ப அருமையாக நடந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. சரி, இன்றைக்கி வந்திருக்கேன், இங்கே பார்க்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைனால நல்லா நிறைய கூட்டமாக இருக்காங்க உள்ளே. இன்னும் உள்ளார போகல, உள்ளார போய் பார்ப்பாங்க. ஓகே, நம்ம வாங்க போகலாம் உள்ள. பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உள்ள ரெகுலராக அது மாதிரி கூட்டம் இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ நம்ம பதிவு போடலான்னு வந்திருக்கோம், வாங்க பார்ப்போம். சரி, ஓகே நண்பர்களே, உள்ளே கோயில் வந்து வந்தாச்சு. உள்ளே வந்து அம்மன் நம்ம போய் கிட்டத்தில் பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷமாச்சு. ஆனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு ஆயிடுச்சு. சட்டை கழட்டி தான் உள்ளே போகணுன்னு சொன்னாங்க. ரைட், தப்பு இல்லை, ரொம்ப தப்பு கிடையவே கிடையாது, தப்பாக எடுத்துக்கூடாது. அது மாதிரி தான் நம்ம தெரியாமல் உள்ளே காலை வச்சிட்டோம், அது ஒரு பெரிய தப்பாகிடுச்சு. சரி நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே போய்ட்டு கிட்ட போய்ட்டு அம்மனை தரிசிட்டு வந்தேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு அந்த கோயிலில் வந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கேன். ரொம்ப அமைதியாக ஒரு நல்ல ரொம்ப ஒரு அருமையான ஒரு தருணமாக இருக்குது. ரொம்ப நண்பர்களே, நீங்களும் யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை தரிசிட்டு போங்க. ரொம்ப அருமையாக ஒரு சிறப்பாகவும் இருக்குது. ஆமாம், வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைனால எல்லா மக்கள்லாம் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் அந்த அலங்கார ஜோடிப்பெல்லாம் வந்து இன்னும் கலைக்காமல் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ இன்னும் பூ கூட வந்து இன்னும் வாடாமல் அப்படியே எப்படி பார்த்தீங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே வந்து அம்மனோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. ஸோ லைட்டு ஃபோக்கஸ் ஆகுதுங்களே, லைட்டு ஃபோக்கஸ் வந்து தெரிய மாட்டேங்குது. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோயில் ஏதோ பஜனை வச்சுருக்காங்க. ஸோ அந்த பஜனைக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் மக்கள்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. கோயில் வந்த சக்திங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் செட்டிங் பண்ணிட்டுருக்காங்க. வாங்க பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னாக்கா மேலே பையன் அன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணாங்க இல்லையா, அந்த கோபுரத்துக்கிட்ட போயிட்டு வரலான்னு மேலே போய் ஏறி போயிட்டுருக்கேன். அங்கே மேலே போயிட்டு பார்ப்போம். சரிங்களா? வெளிச்சத்தில் தெரிய மாட்டேங்குது, மேலே போயிட்டு பதிவு பார்ப்போம்.
இங்க இது பேனர் ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதாங்க வந்து அன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ண மேலே வந்திருக்கோம். ஸோ அது பக்கத்தில் வந்து பேனர் வச்சுருக்காங்க, அம்மாவோட பேனர் இருக்குது.
இருட்டா இருக்கு.
கொஞ்சம் வெளிச்சம் இல்லாதனால லைட்டு போட்டு எடுத்திருக்கேன். ஆமாம், நமக்கு இப்போ தான் வந்து அம்மா வந்து இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஏதோ லைட்டு நல்லா பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோபுரம், இந்த மூலஸ்தானத்தோட கோபுரம். வாங்க காட்டுறேன். அதே பார்த்தீங்கன்னாக்கா அம்மாவோட சிலை வந்து இந்த கோபுரத்துக்கு கீழே தான் வந்து கருவறை உள்ளது. ஸோ அங்கே தான் நம்ம அதை தான் பதிவு போட்டிருக்கோம். ஓகே, முன்னாடி வந்து ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்தில் தான் வந்து கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அதை தான் மேலே வந்து பார்க்கலாம் வந்தோம். வாங்க மேலே போய் பார்ப்போம். இந்த மாதிரிலாம் மேலெல்லாம் போய் பார்க்குறதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கணும். ஆமாம், வாங்க அம்மாவோட அருளால் மேலே போயிட்டு பார்ப்போம். அம்மாவோட ராஜகோபுரத்தை கலசமெல்லாம் இருக்கிற இடத்துல வந்திருக்கோம். இங்கே தான் கும்பாபிஷேகம் வந்துங்க. யாராவது பார்க்காதுங்க கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து கண்டு கழிங்க நம்ம பதிவை. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம்.
கட்டிக்கிறாங்க.
5 கலசம் வச்சு மேலே பூஜை பண்ணுதுங்க. யாராவது பார்க்காதா கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. இது வந்து காண கிடைக்காத ஒரு காட்சி.
காட்சி.
அதே மாதிரி நம்ம பதிவில் போட்டிருக்கேன், பாருங்கள் நண்பர்களே, பார்த்து மகிழுங்க. ஓகே, வாங்க பார்ப்போம். அம்மாவோட திருவுருவ பேனரை நம்ம பார்க்குறோம், மேலே வச்சுருக்காங்க. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னாக்கா அம்மாவோட கருவறை கோபுரம். இது கலசம் கலந்த கலசுக்கு தான் வந்து உள்ள கருவறையில் அம்மா இருப்பாங்க.
கலசம். கோபுர கலசம்.
கோபுர கலசம் இது. வாங்க, இங்கே வந்து அணையா விளக்கு வச்சுருக்காங்க அம்மாவுக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
யாரும் வந்து மேலே பார்க்க முடியாதுங்க. கண்டிப்பாக நம்ம கோபுர கலசத்தை பார்த்து கண்டு கழியுங்க. அம்மாவோட ஆசி பெறுங்க. ஓம் சக்தி பராசக்தி அம்மா போட்டும் அடிகளா போட்டும் திருவசனம் குருவசனம் அம்மா போட்டியும்.